வந்து மழை வந்து உருவாகிறது எப்படி? எப்போ வந்து கனமழை அப்படிங்கிறது அந்த நிலையை அது அடையும்?
மழை மழை இது வந்து ஒரு பேசிக் கொஸ்டினா இருந்தாலுமே மழைக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள், ஒரே விஷயங்கள் மெயின் விஷயம், காற்றானது மேலே உயர வேண்டும்.
ம். ம்.
காற்றானது எப்ப மேலே உயரும்? ஒண்ணு நம்ம காலையில வெப்பசலன மழை, வெயில் நல்லா அடிக்கிறது.
ஓகே.
வெயில் நல்லா அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா வார்ம் ஏர் வந்து, அதாவது சூடான காற்று வந்து லைட்டா இருக்கும், ஈர கோல்ட் ஏர் வந்து டென்ஸா இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், வெயில் அடிக்க அடிக்க நமக்கு லைட் ஏர், அந்த வார்ம் வார்ம் ஏர் வந்து அப்படியே ரைஸ் ஆகிட்டே போகும்.
ம். ம்.
ஒரு பாயிண்ட்ல ரைஸ் ஆகும்போது சேச்சுரேஷன் ஆகி நமக்கு மழை கிடைக்கும். அதில் ஈரப்பதம் இருக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்போது நமக்கு மழை கிடைக்கும்.
ஓகே.
இது வந்து வெப்பசலன மழை. ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா வெயில் வெயிலினால் நமக்கு வந்து காற்று வந்து மேலே தூக்கப்படுகிறது.
ஓ. ம்.
ஸோ இந்த வெயிலினால்.
ம்.
இப்போ அடுத்து இரண்டாவது விஷயம், நமக்கு வந்து நம்ம கேரளா பகுதி, கர்நாடகா பகுதியில் உள்ள நம்ம வால்பாறை, நீலகிரி பகுதி, இது ஒரு நேச்சுரல் பேரியர் இருக்குது, மவுண்டன், ஒரு மலை இருக்குது.
ம். ம்.
அந்த மலை மேல காற்று ஏறும்போது ஈரப்பதம் நிறைந்த தென்மேற்கு பருவமழையில நமக்கு பொதுவாக வர கால இது பார்க்குறோம்.
ம்.
ஸோ இதுல சிராப்பூஞ்சியா இருக்கட்டும், மலை மேல் அப்படி ஏறி காற்று வந்து அந்த நேச்சுரல் பேரியர்னால மேலே ஏறி அப்லிஃப்ட் ஆகி அப்படி ஒரு மழை கொடுக்கிறது.
ம்.
இது ஆர்கோகிராஃபிக் ரெயின்ஃபால்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
இதுல மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் நம்ம தென்மேற்கு பருவமழையில பார்க்குறோம்.
ஓகே.
மூன்றாவது விஷயம், நம்ம காற்றழுத்த பகுதி ஆர் புயல்.
ம்.
அது என்ன ஆகுது, காற்று வந்து மேலே இருந்து காற்று வந்து கீழே குவியும்.
ம்.
எப்ப வந்து அந்த காற்று சுழற்சி வந்து நம்ம மேலடுக்கு சுழற்சின்னு நம்ம சொல்றோம். அந்த சுழற்சியானது தரைப்பகுதி வரும்போது நம்ம காற்றழுத்த பகுதின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ இது வந்து இன்டென்சிட்டி, இந்த காற்றழுத்த பகுதியோட வேகம் அதிக அதிக அதிகரிக்க அது நம்ம நீங்க சொல்ற மாதிரி ஆழ்ந்த காற்றழுத்த பகுதி, டிப்ரெஷனு, சைக்ளோன், தீவிர புயல், மிக தீவிர புயல், அதி தீவிர புயல், அப்புறம் சூப்பர் சைக்ளோன் ஃபைனல் இரநூத்தி இருபது கிலோமீட்டர் காற்று வேகம் வீசும்போது நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ஓகே.
ஸோ இப்போ நமக்கு வந்து இதுல என்ன பிரின்சிபல்னா, நம்ம காற்று லோ ப்ரெஷர் வரும்போது காற்று கீழே கீழே வந்து ஒரு இடத்துல கன்வர்ஜ் ஆகுது, குவியுது.
ம்.
ஒரு இடத்துல குவியும் போது என்ன ஆகும், ஒரு இடத்துல நீங்க காற்று கீழே அடிச்சிங்கன்னா என்ன ஆகும், மேல இருந்து அப்லிஃப்ட் ஆகும் ஒரு இன்னொரு இடத்துல.
ம். ம். ம்.
அந்த அப்டிராஃப்ட் வரும்போது அந்த காற்றழுத்த பகுதியினால அப் மேல காற்று ஒரு இடத்துல குவியும் போது மேல காற்று தூக்கி விடும். So இது ஒரு நாள் இந்த ஒரு பகுதினால நமக்கு இந்த காற்றழுத்த பகுதி, இது நம்ம வடகிழக்கு பருவமழையில வர மழைகள்.
okay.
ஸோ இது எல்லாத்துக்குமே கா ஒரு காற்றானது வந்து அப்லிஃப்ட் ஆக வேண்டும், மேலே தூக்கப்பட வேண்டும்.
ஓகே. ம்.
அதுக்கு நம்ம வேரியஸ் இது நம்ம பார்க்குறோம். நமக்கு இதுல நம்ம இடி மின்னலோடு சேர்ந்து வர மழை வந்து அந்த வெப்பசலன மழை.
ஓகே.
அப்ப நம்ம தென்மேற்கு பருவமழையில மலைப்பகுதியில கேரளா பகுதி, கர்நாடகா பகுதி, வால்பாறையில பகுதியில பெய்யுற மழை எல்லாமே நம்ம இந்த ஆரோகிராஃபிக் ரெயின்ஃபால்.
ஓகே.
மூன்றாவது நம்ம இப்ப வடகிழக்கு பருவமழையில இந்த காற்றழுத்த பகுதி, இந்த மலைகள் நம்ம சொல்றோம். இந்த மூணு வகையான மலைகள் நம்ம பார்க்குறோம். இது இல்லாம நமக்கு இன்னொரு வகை இருக்குது, நம்ம ட்ரஸ்ட் பேஸ்ட். நமக்கு வந்து மிக்ஸ், இப்ப நீங்க ட்விஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்க அமெரிக்கால காற்று சுழற்சி அப்படியே மீன்கள் எல்லாம் தூக்கி அப்படியே எல்லாம் பெரிய பெரிய சுழற்சி பார்த்துருப்பீங்க.
ஆமா. ஆமா.
ஐநூறு அந்த காற்று ட்விஸ்டர் டொர்னேடோ அதை வந்து நம்ம பார்க்கும்போது அது என்ன ஆகும்னா இரண்டு காற்று, ஒரு குளிர்ந்த காற்றும் ஒரு வெ வெப்ப சலன காற்றும். இப்போ ஆர்டிக் அங்க இருக்குது, நமக்கு இப்போ இமாலயா இருக்கிறனால நமக்கு அந்த இமாலயானால நமக்கு குளிர்ந்த காற்று இங்கே வர்றதுக்கு தடுத்து தடுக்கப்படுகிறது.
ம். ஓகே.
இதுவே நீங்க அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா, பட் இருந்தாலுமே நமக்கு மார்ச், ஏப்ரல், மே மாதத்துல நமக்கு ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் பகுதியில் இந்த டோர்னேடோ உருவாகிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
மற்றபடி நீங்கள் இயற்கையாகவே நிறைய வர்றது பார்த்தீங்கன்னா நமக்கு அமெரிக்காவில் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து ஆர்டிக் மேலேருந்து குளிர்ந்த காற்று வரும், கீழே ஈக்குவேட்டர்லேருந்து வெ வெப்பம் நிறைந்த காற்று வரும். இது இரண்டும் ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது என்ன ஆகும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குளிர்ந்த காற்று வந்து டென்ஸ் ஜாஸ்தி கீழே போய்விடும், வார்ம் ஏர் வந்து மேலே தூக்கி விடப்படும்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், அங்கேயே ஒரு அப்லிஃப்ட் ஆகுது. ஸோ இது நான்காவது வகை.
ம்.
இது வந்து நமக்கு வந்து இந்த ரெயின்ஃபால் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெயின்ஃபாலில் தான் நமக்கு வந்து அடி பயங்கரமான அந்த சூப்பர் செல் டோர்னேடோலாம் நமக்கு வந்து நமக்கு வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம்.